வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இனி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ரெஸ்லரான எல்ஏ நைட்டை பற்றி யாருக்கும் தெரியாத டாப் ஃபைவ் விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வந்தவங்க இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆன் வச்சுங்க. வச்சுருந்தீங்கன்னா டபுள் டபிள்யூ எயிட் டபுள் ரெஸ்லிங் பற்றி சுவாரஸ்யமான செய்தியை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்ஏ நைட் ரெஸ்லிங் மட்டும் இல்லாமல் ஆக்டிங்லையும் சம்மந்தப்பட்டிருக்கு நடிச்சிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பிராக் நம்ம ராக் ஹோஸ்ட் பண்ண புர்க்லின் நைன் நைன் ஷோ ஒரு டிவி சேனலில் ஹீரோன்ற ஒரு ஷோவில் நம்ம ஹா ராக் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் எல்ஏ நைட் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதில் ஒரு ட்ராமா சீரிஸோட ஷோ, அதில் எல்ஏ நைட் வந்து கலந்துருக்காரு. அதில் அந்த கலந்துச்சுட்டு அந்த ஷோவில் ஒரு இது வந்து ஒரு பாடி பில்டராக இருந்திருக்காரு. இது யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ராக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம L A Knight cowboy James Storm, அதாவது நிறையா பேருக்கு தெரியாது, இம்பாக்ட் ரெஸ்லிங் ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கவுபாய் ஜேம்ஸ் ஸ்டோனோட என்டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப் ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட என்டபிள்யூவில் ஆரம்பித்த காலத்தில் பெஸ்ட்டு டேக் டீமாகவும் இருந்திருக்காங்க. இந்த டேக் டீமுக்கு என்ன நேம் வைக்கலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம L A Knight W W contract sign பண்ணுறதுக்கு முன்னாடியே என்டபிள்யூ அண்ட் டிஎன்ஏல இருந்திருக்காரு. டிஎன்ஏலோட ஒரு ரிங் நேம் பார்த்தீங்கன்னா எல் டி ட்ரேக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் டிஎன்ஏலோட டிஎன்ஏயோட வேர்ல்டு சாம்பியன், அதாவது இம்பேக்ட் வேர்ல்டு சாம்பியனாக ஆயிருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபத்தி நாலு அன்றைக்கி ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ஒன்று அன்றைக்கி ஆஸ்டின் ஹாரிஸ்ங்கிற ரெஸ்லர்கிட்ட தோற்றுருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு நாள் சாம்பியன்ஷிப்பு பக்க கத்த தன் பக்கம் வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட டிஎன்ஏல வ அந்த காலத்தில் அந்த நேரத்தில் இவர் தான் நம்பர் ஒன் ரெஸ்லர். அது மட்டும் இல்லாமல் நம்ம L A Knight L A Knight, Drew McIntyre, டாங்காலோவெல்லாம் அந்த நேரம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் டைமிங்கில் த ரைசிங் ஒரு ஃபேக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லேட்டர் இந்த டீம் பிரேக்கப் பண்ணதுக்கு காரணம் இது வரைக்கும் சொல்லப்படல. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம இது எல்ஏ நைட்டும் ஜான் மாக்ஸ்லியும் கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் ஹெச்டபிள்யூஏ, அதாவது ஹார்ட் ஃபெட் ரெஸ்லிங் அசோசியேஷன்ற கம்பெனி, அதாவது ஒஹியோன்ற ஒரு இடத்துல கம்பெனியில் ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துலேயே ஜான் மாக்ஸ்லியும் டீன் ஆம்ப்ரோஸும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாகவும் இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்குறது போய் எல்ஏ நைட் யார் யாருக்கெல்லாம் முடியுமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்ஏ நைட் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் அவரும் பிரையன் கேஜ், அதாவது தற்போது ஏஇடபிள்யூ ரெஸ்லரான பிரையன் கேஜ் ரெண்டு பேருக்கும் மேனேஜராக அண்டர்டேக்கரோட மேனேஜராக இருந்த பால் பேரர் இருந்திருக்காரு. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் எல்ஏ நைட் வந்து இண்டு இண்டிபெண்ட் ரெஸ்லிங் ப்ரொமோஷனில் ச ரெஸ்ல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரை மேனேஜ் பண்ணுறதுக்காக பால் பேரர் அவரோட மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்ஏ நைட்டுக்கு மட்டும் இல்லை, பிரையன் கேஜுக்கு ரெண்டு ரெஸ்லருக்கு தான். ஸோ அவ்வளோதான் நண்பா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது யாரை பற்றி பேசலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.